ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு AIADMK பல அணிகளாக பிரிந்தது. AIADMK தலைமை பதவி தொடர்பாக எடப்பாடி பழனிசாமிக்கும் பன்னீர்செல்வத்துக்கும் இடையே மோதல் உண்டானது. இதில் பழனிசாமியின் கை ஓங்கியது. இப்போது அதிமுகவில் இருந்து ஓரம் கட்டப்பட்ட பன்னீர்செல்வம் தனி அணியாக செயல்பட்டு வருகிறார். AIADMK பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட எடப்பாடி பழனிசாமி கட்சியை வழிநடத்தி வருகிறார். இரட்டை இலை சின்னமும் அவரிடமே உள்ளது. AIADMK சட்ட விதிகளை திருத்தி பழனிசாமி பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டது செல்லாது என எதிர் அணியினர் வழக்கு தொடர்ந்தனர். பெரும்பாலான வழக்குகள் தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையில் சிவில் கோர்ட்டில் மட்டும் அது நிலுவையில் இருந்து வருகிறது. உட்கட்சி விவகாரம் தொடர்பான வழக்குகளில் தீர்வு காணும் வரை யாருக்கும் இரட்டை இலை சின்னம் ஒதுக்கக்கூடாது. பொதுச் செயலராக பழனிசாமி தேர்ந்தெடுக்கப்பட்டதை அங்கீகரிக்கக்கூடாது என தேர்தல் கமிஷனிடம் AIADMK முன்னாள் எம்பிக்கள் KC Palaniswami, Rabindranath மற்றும் புகழேந்தி, வக்கீல் ராம்குமார் ஆதித்தன், சூரியமூர்த்தி உள்ளிட்டோர் புகார் மனுக்கள் அளித்தனர். இது தொடர்பாக தேர்தல் கமிஷன் விசாரணை நடத்தி வந்தது. அதற்கு தடை கேட்டு சென்னை ஹைகோர்ட்டில் பழனிசாமி மனு தாக்கல் செய்தார். மனுவை விசாரித்த சென்னை ஹைகோர்ட் AIADMK உட்கட்சி விவகாரம் தொடர்பாக தேர்தல் கமிஷன் விசாரிக்க இடைக்கால தடை விதித்தது. இந்த தடையை நீக்க கோரி KC Palaniswami, Ravindranath, Ramachandran, Pugazhendhi ஆகியோர் மேல்முறையீட்டு மனுக்கள் தாக்கல் செய்தனர். இந்த மனுக்களை ஹைகோர்ட் நீதிபதிகள் சுப்பிரமணியன், அருள்முருகன் பெஞ்ச் விசாரித்தது. விசாரணையின் முடிவில் அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் உள்ளிட்ட விவகாரங்களை இந்திய தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் என அதிரடியாக தீர்ப்பளித்தது. பழனிசாமி மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. இதன் மூலம் தேர்தல் ஆணையம் இரட்டை இலை சின்னம் தொடர்பாக மீண்டும் விசாரணை நடத்த முடிவு செய்துள்ளது. பழனிசாமி, பன்னீர்செல்வம் மற்றும் இந்த விவகாரத்தில் தொடர்புடைய 6 பேரிடம் கருத்துக்கள் கேட்கப்பட உள்ளது. இது தொடர்பாக இந்திய தேர்தல் கமிஷன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் விரைவில் அழைப்பாணை அனுப்ப திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகின. இரட்டை இலை சின்னம் விவகாரத்தில் ஏப்ரல் 28ஆம் தேதி தேர்தல் ஆணையம் விசாரணையை தொடங்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து புகார்தாரர்களும் ஏப்ரல் 28ஆம் தேதி பிற்பகல் 3 மணிக்கு ஆஜராக தேர்தல் கமிஷன் உத்தரவிட்டுள்ளது.